வேலவா வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
வணக்கம் நண்பர்களே. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரமான karthigai ஒவ்வொரு மாதமும் சுழற்சி முறையில் உதயமாகிறது. ஆனால் இந்த ஆடி மாசத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. பொதுவாகவே ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்பட்டாலும் இந்த karthigai தினமானது எம்பெருமான் ஈசனின் புதல்வன் பாலகுமரனை வளர்த்த karthigai பெண்களை போற்றுவதற்காகவே இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆடி மாதம் karthigai நட்சத்திரமானது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணி நாற்பது நிமிடங்களுக்கு துவங்கி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிடங்களுக்கு முடிவடையுதுங்க. முருகனுக்கு விசேஷமாக கருதப்படும் இந்த நன்னாளில் அறுபடை வீடுகளாகிய திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, tirutani, பழமுதிர்ச்சோலை ஆகிய ஸ்தலங்களில் சிறப்பான அபிஷேகமும் தீபாராதனைகளும் நடைபெறும். இந்த நன்னாளில் முருக பக்தர்கள் பெரும்பாலும் விரதம் இருந்து அலகு குத்தி காவடி எடுத்து தங்களோட நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. முருக பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி, மயில் காவடி, சர்ப்ப காவடி போன்ற காவடிகளை எடுத்து தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவார்கள். நம்ம vellore மாவட்டத்தில் காங்கேயநல்லூர், முத்துக்குமரமலை, valli malai, ratnagiri மற்றும் உமராபாத் அருகே உள்ள கைலாசகிரி ஆகிய பகுதிகளில் உள்ள முருகப்பெருமானுக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனைகள் நடைபெறும். பொதுவாக நம்ம பகுதியில karthigai தினத்தன்று முருகனை வழிபட வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் முன்னதாகவே வீடுகளை எல்லாம் சுத்தப்படுத்தி காலையில் நீராடி ஆறுமுகனுக்கு படையலிட்டு சில பக்தர்கள் அலகு குத்தியும் சில பக்தர்கள் காவடி எடுத்தும் முருகனை தரிசிக்க கோயில்களுக்கு புறப்படுவார்கள். இதுல ஒரு சில முருக பக்தர்கள் பாத யாத்திரையாவே கூட கோயில்களுக்கு போவாங்க. முருகனின் அறுபடை வீடுகளில் ஒரு வீடான tirutani நமது பகுதியிலிருந்து மிக அருகாமையில் இருப்பதனால் அரசு சார்பாக முருகனை தரிசிக்க சிறப்பு பேருந்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்த karthigai நன்னாளில் கோயிலுக்கு சென்று வழிபட முடியாதவங்க நம்ம காணொலி மூலமாக எல்லாம் வல்ல முருகப் பெருமானை தரிசித்து செல்வங்களையும் பெற்று வளமோடு வாழ வேண்டி விடைபெறுகிறோம்.